ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, என் பையனுக்கு வேக்சின் போடணும். இது வந்து scotland. ஆக்சுவலாக இது scotlandல வந்து ஃபர்ஸ்ட் வேக்சினேஷன் போடுறதுக்காக நானும் என் ஹஸ்பண்டும் என் பையனை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். பையன் எங்கன்னு தேடாதீங்க. என் ஹஸ்பண்ட் வந்து உருட்டிகிட்டே போகிறார் பார்த்தீங்களா, இதுக்குள்ளே தான் என் பையன் இருக்கான். இங்கெல்லாம் அந்த குழந்தைங்களை வந்து கையில் தூக்கிட்டு போகக்கூடாது. ஏன்னா இங்கே வந்து குளிர், இது வந்து scotland, இது வந்து குளிர் நாடுங்கிறதுனால கண்டிப்பாக நம்ம ஜாக்கெட் போட்டிருப்போம். ஜாக்கெட் போட்டு நமக்கு குழந்தைங்களை எடுக்கிறது கம்ஃபர்டபுளாக இருக்காது, வழுக்கிட்டு போகும். நமக்கு குழந்தைங்களை கையில் வச்சிருக்கோமா அப்படின்னு கூட தெரியாது, அந்த அளவுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் நமக்கு. அதுக்காக வந்து குழந்தைங்களோட சேஃப்காக வந்து இந்த மாதிரி தான் வச்சு குழந்தைங்களை தூக்கிட்டு போனோம். குழந்தைங்களை கையில் எடுத்துகிட்டு போயாச்சுன்னா ஃபைன் போடுவாங்க பார்த்தா. இந்த மாதிரி தான் எடுத்துட்டு போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா செடி எல்லாமே, செடி மரம் எல்லாமே பட்டு போன மாதிரி ஒரு இலைகள் கூட இல்லாம அப்படி வெறும் மரம், பட்டு போன மரம் இருக்கு அது மாதிரி இருக்கும். இப்போ வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால வந்து எல்லாமே வந்து மரங்கள் எல்லாமே ஃபர்ஸ்ட் வந்து பூ வரும் எல்லா மரத்துலையும். பூ வந்ததுக்கு அப்புறமா அது கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி விட்டு இலை வர ஆரம்பிக்கும். பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கும். நான் நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு எல்லாமே கிளியரா வீடியோ எடுத்து போடுறேன்னா, வேற வீடியோ எடுத்து ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட உங்களுக்கு நான் அப்டேட் பண்றேன். மழை இன்னைக்கு இப்போ ஒரு வாரம் வந்து மழை போட்டிருக்காங்க. மழைன்னா நம்ம ஊர்ல பெய்யுற மாதிரி ரொம்ப பெரிய மழையெல்லாம் பெய்யாது. லைட்டா பூ மழை மாதிரி தான் பெய்யும். நனைய கூட செய்யாது நமக்கு மேல. ஆனா பயங்கரமா காத்து பயங்கரமா இருக்கும் எப்பவுமே. நம்ம வந்து நம்ம ஊர்ல வந்து ஆரம்ப சுகாதார நிலையம்னு சொல்லல, அது மாதிரி தான் இங்க வந்து ஜிபின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் வந்துட்டு இருக்கோம் நம்ம இப்போ. இன்னும் கொஞ்சம் இடம் தான் இருக்கு, பக்கத்துல வந்துட்டோம். என் பையன் பிறந்து இன்னைக்கு 62 மாசம் ஆகுது. இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வேக்சினேஷன் போடுறதுக்காக தான் போயிட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா இங்க உள்ள ஒரு பேர்டு. இது வந்து நம்ம காக்கா, நம்ம ஊர் காக்கா தான். நம்ம ஊர் காக்கா பாத்தீங்கன்னா பறந்து பார்க்கவே முடியாது, வாக்கிங்லேயே தான் எப்பவுமே இருக்கும். எந்த காக்காவை பார்த்தாலும் நடந்துகிட்டே தான் இருக்கும். இதுதான் ஜிபி. ஒரு காட்டுக்குள்ள இருந்த மாதிரி தான் இருக்கும். பட் பயங்கர சேஃபா இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இப்ப பாத்தீங்கன்னா உள்ள வந்துட்டோம். உள்ள வந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா வெளியே வந்து நம்ம ஊர் மைனா மாதிரி ஒண்ணு இருந்துச்சு. அதான் சரின்ட்டு வீடியோ எடுத்தேன்னா, அந்த மைனா இல்லை, ஆக்சுவலா அந்த மைனா மாதிரி தான் இருக்கு. துள்ளும் போது பார்த்தா சிட்டுக்குருவி மாதிரி இருக்கு. வேக்சினேஷன் போட்டுட்டு இப்ப கிளம்பிட்டோம். இப்ப பாத்தீங்கன்னா பச்சை பச்சைன்னு எல்லா இடமுமே இருக்கு. ஆனா அந்த மாதிரி இருக்காதுங்க. ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 6 மந்த்ஸுக்கு வந்து நல்லா இருக்கும். 6 மந்த்ஸுக்கு வந்து ரொம்ப வந்து காஞ்சு போயிருக்கும். மரம் எல்லாம் இவ்வளவு பச்சை பச்சைன்னு இருக்கு பாத்தீங்களா. இப்போ ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடி தான் எல்லாமே தளிர் விட்டு டக்கு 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 டக்குன்னு சொல்லிட்டு வந்துடும். சூப்பரா இருக்கும். மரம் எல்லாம் ஒவ்வொரு கலர்ல இருக்கும். பூவெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு. எந்த மரத்தை எடுத்தாலும் அவ்வளோ பூ பூத்திருக்கும். இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா வேக்சினேஷன் போட்டுட்டு எனக்கு செகண்ட் பொண்ணுக்கு அட்மிஷன் போடுறதுக்காக ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கோம். என் பெரிய பொண்ணு ஸ்கூல் போயிட்டு இருக்கா. அதே ஸ்கூல்லேயே வந்து அட்மிஷன் போடுறதுக்காக வந்துட்டு இருக்கோம். இப்போ ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா பிரேக் டைம் போல குழந்தைங்க எல்லாருமே வெளியே வந்து சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே விளையாடிட்டு இருந்தாங்க. என் பொண்ணை தேடி பார்த்தேன் காணோம். ஏன்னா அவள் வந்து P1, அதாவது நம்ம ஊர்ல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் சொல்லுவோம்ல, இங்க வந்து P1 அப்படின்னு சொல்லுவாங்க.
சாரி, P1 வந்து யூகேஜி, என் பொண்ணு வந்து P2 first standard. அதனால வந்து அவங்க வந்து உள்ள சின்ன பசங்கன்னு சொல்லிட்டு கிளாஸுக்கு உள்ளே தான் உட்காந்து சாப்பிடுவாங்களா. இவங்க கொஞ்சம் பெரிய பசங்கங்கிறதுனால வெளியே விட்டுருக்காங்க. பால் விளையாடிக்கிட்டே அவங்க வந்து விளையாடிட்டே வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டே இருந்தாங்க. நான் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து என் பொண்ணுக்கு குரூப் ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. அதை வாங்குறதுக்காக உள்ளே போயிருக்காங்க. குழந்தைங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வெளியே விளையாடிக்கிட்டே அவங்க உட்காந்து சாப்பிட்ட பசங்க அப்படின்ட்டு நிறைய கண்ட்ரியில் உள்ள பீப்புள்ஸ் இருப்பாங்க அங்கே. scotland மட்டும் கிடையாது, சவுத் ஆஃப்ரிக்கா எல்லா பீப்புள்ஸும் இருப்பாங்க. போயிட்டு அட்மிஷன் போட்டாச்சு. அட்மிஷன் ஆல்ரெடி ஃபார்ம் வாங்கிட்டு போயிட்டோம். இப்போ ஃபில் பண்ணி கொண்டு கொடுக்கறதுக்காக வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரோட் நடுவே போனீங்கன்னா எந்த செடியை பார்த்தாலும் கண்டிப்பாக ஒரு பூ இருக்கும். அந்த மாதிரி பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்கும். நம்ம ஊரில் ஊட்டி கொடைக்கானல் மாதிரி எங்கே பார்த்தாலும் செடி இருக்கும், எங்கே பார்த்தாலும் பூ இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து வீடு, ஒரு வீடு பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஊர் மாதிரி சிமெண்ட்டு செங்கல்லாம் வச்சு கட்ட மாட்டாங்க. இது வந்து மரத்துல, இங்கே வந்து உள்ள வீடுகள் எல்லாமே மரத்துல தான் கட்டியிருப்பாங்க. பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். எல்லாம் 300 இயர்ஸ் ஓல்டு வீடாக இருக்கும். நாங்கள் இருக்கிற வீடு கூட பார்த்தீங்கன்னா 85 இயர்ஸ் ஓல்டு. பட் அவ்வளோ சூப்பராக இருக்கும் வீடு பார்க்குறதுக்கு. ரோஜா பூ பார்த்தீங்கன்னா தெரியும், மல்லி மொட்டு மாதிரி அவ்வளோ பூ இருக்குது, அவ்வளோ மொட்டு இருக்குது. ஒன்று ஒன்றையும் பார்த்தா அவ்வளோ மொட்டு இருக்குது. அவ்வளோ சூப்பராக வந்து விண்டர் ஆரம்பிச்சோன்னா என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டுருவாங்க. அது வந்து இந்த சம்மர் ஆரம்பிச்சோன்னா அப்படியே தளிர் விட்டு ஒரு 1 வீக்கில் அவ்வளோ அழகாக வந்துடும். இது வந்து ரோஜா பூ மாதிரி இருக்குது. பட் ரோஜா பூ இல்லை. எந்த செடியை பார்த்தாலுமே பூவாக தான் இருக்குது. அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சாதா ஒரு புல்லு முளைக்கும், அந்த புல்லுல கூட வந்து ஒரு பூ வந்துடும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஒன் டைம் தான், இது அப்படியே போயிடும். இனி பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிச்சுட்டு வீட்டு பக்கத்தில் வந்துட்டோம். இனி கொஞ்சம் இடம் தான் நமக்கு வந்து ஒரு 1 மினிட்டுக்குள்ளே நம்ம வீட்டுக்கு போயிடலாம். இதுதான் ரோடு, நமக்கு வீட்டு மேலே ரோடு தான். இப்போ ரைட் சைடுக்கு பார்த்தீங்கன்னா வீடில் வந்து ஒரு 4வது வீடு பார்த்தீங்கன்னா நம்ம வீடு தான். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து இன்னும் டீட்டெயில்டாக உங்களுக்கு வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு இங்கே உள்ள ஏதாச்சும் டீட்டெயில் தெரியணும், scotlandல எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு ஏதாச்சும் உங்களுக்கு தேவைன்னு நினச்சிங்கன்னா எனக்கு கேளுங்க, நான் உங்களுக்கு கமெண்டில் சொல்கிறேன். இங்கே வந்து வீடு எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாம் 2 மாடி வீடாக இருக்கும். ஒவ்வொரு ஏரியாக்களில் எப்படி வீடு இருக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சொல்லியிருப்பாங்க, அது மாதிரி தான் வீடு கட்டுவாங்க.